எடுங்க வாங்க அண்ணா, வாங்க
ஆமா, பாரத் மாதா கி.
இதுதான் முக்கியம்.
எடுத்துக்கோங்க, வாங்க வாங்கம்மா.
எடுங்க.
அண்ணா வாங்க, சந்திரன் வாங்க, அண்ணா வாங்க,
ஒரு ஒரு கடையே வச்சுக்கலாம் போல. சந்திரன் கொடுங்க முன்னாடி. இங்கிட்டு வாங்க.
இங்கே வாங்க, அண்ணா வாங்க.
இங்கிட்டு வாங்க.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய் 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 ஜெய்
வீடியோ ஷூட் பண்ணுங்க.
பாரத் மாதா கி.
அண்ணா கொஞ்சம் அதெல்லாம் அண்ணா, அண்ணா, கொஞ்சம் அகலமா. என்ன என்ன பின்னாடி
அமித்ஷா ஜி, அமித்ஷா ஜி, அமித்ஷா ஜி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வாழ்க வாழ்க வாழ்க. ஜெய் ஜெய்.
வாங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க, வாங்க வாங்க.
இந்தியாவின் இரண்டாவது சாணக்கியர்
வருங்கால பிரதமர், அடுத்த அடுத்த பிரதமர்.
இந்த நாட்டில். ஐயா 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 இருப்பா இருப்பா.
சும்மா பேசுங்க.
சாரி, ரொம்ப சந்தோஷங்க.
நீ நீ பேசுங்க, நல்லா பேசுங்க.
முடியாத பேசக்கூடாது.
நீ பேசுங்க, நீ பேசுங்க, நான் குடிச்சுக்கோ. நீ பேசுங்க, பேசுங்க, கட் பண்ணிட்டு பேசு.
இந்தியாவின் இரண்டாவது சாணக்கியர், இந்த நாட்டில் எதெல்லாம் நடக்க முடியாது என்று சொன்னார்களோ அத்தனையும் நடத்தி காட்டிய மாமேதை, இந்த நாட்டிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிற ஐயா அமித்ஷா அவர்கள் நூறாண்டு கடந்து நோய் நொடியின்றி நமக்கெல்லாம் இந்த நாட்டுக்கு மக்களுக்கெல்லாம் வழிகாட்டி பூரண ஆயுளுடன் மகிழ்வுடன் நிறைவோடு வாழ வேண்டும் என்று இந்த நாட்டில் அனைவரும் வாழ்த்துவோம்.
வாங்க, ஸ்வீட்
பாரத் மாதா கி.
ஏய், வாங்க, எடுத்துக்கோ.
வாங்க, வீடியோ எடுக்கிறதுக்காக மெதுவாக வந்து நிற்கிறீங்க. கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
என்ன
ஐயா, எடுத்துக்கோங்க, நீங்க எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க சார், நீங்க எடுத்துக்கோங்க. வாங்க வாங்கம்மா, எடுத்துக்கோங்க, வாங்கம்மா, எடுங்கம்மா, வாங்கம்மா.
ஓகே, எப்படிங்க?
அது உள்ள ஆஃபீஸில் கொடுத்துக்கோங்க. நான் கொடுத்துறேன்.
நான் சாப்பிட்றேம்மா, எடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
வெளியில குடுக்கலப்பா.
வாங்க வாங்க.
வேற
ஆ, உள்ள போய் சாப்பிடுவோம்.
வீடியோ தானே எடுத்துறீங்க?
வாங்க, இந்தாங்க.
அண்ணா
அமித்ஷாஜி பிறந்த நாளுக்கு வாங்கம்மா.
அக்கா வாங்க, எடுத்துங்க.
ஸ்வீட் எடுத்துக்கோங்கம்மா, ஸ்வீட் எடுத்துக்கோங்கம்மா.
அக்கா வாங்க.
அமித்ஷாஜி பிறந்த நாள்,
அம்மா வாமா வாமா
வாங்கம்மா.
அம்மா வாங்க, எடுங்க. அவளுக்கு எடுத்து எடுத்து கொடுப்பா. அண்ணா வாங்க, இங்க வாங்க, ஸ்வீட் எடுங்க வாங்க. அண்ணா புத்தி அண்ணனோட புத்தி.
இரா இரா.
மூடிட்டேன் மூடிட்டேன் கொடுங்க.
ம் ரைட் ரைட், வாங்க வாங்க. எடுத்துடுறா. வீடியோ எடுத்துருக்கேன்டா, டேய், அவன் நிக்க வச்சிருக்கேன்டா.
பாட்டு
ஆ, உன் நம்பர் என்கிட்ட எனக்குமாண்ணா.
இருக்கு இருக்கு. என்ன போட்டு எடுங்க.
ஆ, அப்படியேண்ணா வந்துச்சு வந்துச்சுண்ணா. ஆ, அப்படியே போங்கண்ணா, நீங்கள் போங்க போங்க. ஆ, இருண்ணா இருண்ணா இருண்ணா. ஓ, கொடுங்க, நீ கொடுங்க, அவ்வளோதான், அப்படியே கொடுங்க. வந்துச்சு.
ஃபுல் பேர்
அப்படியே சாப்பிடலாம்.
பத்மநாபன்.
ஜேடின்னு போட்டுக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகேண்ணா.
அமித்ஷாஜி
பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய். கர்ணன் கொடுத்தாரு.
ஓகே.
உள்ள வாங்க, உள்ள வாங்க. அமித்ஷாஜி பிறந்த நாள்.
நூறாண்டு காலம் எல்லாரும் நீங்களும் எல்லாரும் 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 நலமா இருக்கணும்.
ஒரு ஒருங்கிணைந்த பாரதம், அகண்ட பாரதத்தை உருவாக்கணும்.
எல்லாரும் எல்லாரும்.